GENIUS TAMILA நல்லுள்ளங்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்பவுமே ஒரு முக்கியமான ஒரு அப்டேட் தான் தெரிஞ்சுக்கிற போகிறோம். இந்த வீடியோ வந்து ரொம்ப லென்த்தாக வந்து போகாது, ஒரு 3 or 4 மினிட்ஸில் வந்து இந்த வீடியோ வந்து முடிஞ்சிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதனால் இந்த வீடியோவை யாருமே ஸ்கிப் பண்ணிடாதீங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் நிறைய யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம GENIUS TAMILA சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வீடியோக்கள் வந்து வரும். ஓகே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களோட ஆதார் கார்டு, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களோட மொபைல் நம்பர் இருக்குது. உங்களோட மொபைல் நம்பரை வச்சு எத்தனை ஆதார் கார்டை வந்து லிங்க் பண்ண முடியும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் A to Z வந்து பார்க்க போகிறோம். இந்தியன் கவர்மெண்ட் சொன்ன ஒரு அஃபீஷியல் நியூஸ். அதனால் இந்த வீடியோவை யாருமே, மறுபடியும் சொல்லிடுறேன், ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இன்றைக்கி இந்தியன் கவர்மெண்ட், அதாவது இந்தியன் கவர்மெண்ட்டுக்கு கீழே இருக்கிற UIDAI அவங்ககிட்ட வந்து கேட்டிருக்காங்க. ஏன்னா UIDAI அப்படிங்கிறத தான் இந்தியாவில், அதாவது இந்தியாவில் இருக்கிற எல்லாருக்குமே வந்து ஆதார் கார்டை வந்து கொடுக்கறதா இருந்தாலும் சரி, ஆதார் கார்டோட ஒட்டுமொத்த இன்ஃபர்மேஷனையும் வச்சிருக்கிறது வந்து UIDAI. Okay friends, இவங்க தான் வந்து இந்தியாவில் இருக்கிற மொத்த ஆதார் கார்டு டீட்டெயில்ஸையும் வச்சிருக்காங்க. ஆதார் கார்டு கொடுக்கறதா இருந்தாலும் சரி, நிறைய விஷயங்களை வந்து ஆதார் கார்டு சம்மந்தமாக இவங்க தான் வந்து பண்ணுறாங்க. அவங்ககிட்ட கேட்ட கேள்விக்கு என்ன பதில் சொன்னாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களோட ஒரு மொபைல் நம்பரை வச்சு எத்தனை ஆதார் கார்டை வேணால் லிங்க் பண்ணலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அப்போனா நீங்கள் ஒரு கேள்வி கேட்கலாம், அப்போ நான் யாருக்கு வேணால் என்னோட மொபைல் நம்பர் கொடுக்கலாம் அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக வந்து கொடுக்கலாம். ஆனால் நம்ம வந்து கொடுக்க மாட்டோம். ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்மகிட்ட ஒரு மொபைல் நம்பர் இருக்குது அப்படின்னா நம்ம ஒரு மொபைல் நம்பரை வச்சும் நம்ம வீட்டில் இருக்கிற எல்லா ஆதார் கார்டையும் நம்ம வந்து லிங்க் பண்ணிக்கிடுவோம். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், இதனால வர மிகப்பெரிய ஒரு சிக்கல் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, சில இடத்துல OTP அப்படிங்கிறது ஒரு 10 செகண்ட் தான் வரும். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், அப்போ நீங்கள் வந்து என்ன ஆச்சு அப்படின்னா, ஒரு வேற இடத்துல இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் ஆதார் கார்டை என்ட்ரு பண்ணிட்டு கொடுத்தீங்க அப்படின்னா, அதாவது ஏதோ ஒரு டீட்டெயில்ஸ் ஏதோ ஒரு இதை மாற்ற போகிறீங்க அப்படின்னா ஆதார் கார்டை என்ட்ரு பண்ணிட்டு கொடுத்தீங்க அப்படின்னா ஆதார் நம்பரில், ஆதார் கார்டோட நம்பரில் லிங்க் ஆகிருக்கிற மொபைல் நம்பருக்கு OTP வந்து போகும். அந்த OTP நீங்கள் வந்து வேற இடத்துல இருந்தீங்க அப்படின்னா, அந்த மொபைல் நம்பர் வந்து வேற இடத்துல இருக்குது. இப்போ வந்து உதாரணத்துக்கு நீங்கள் வந்து ஒரு இடத்துக்கு வந்து ஏதோ இசேவை மையத்துக்கு வரீங்க, ஏதோ பதிய வந்திருக்கீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஆதார் கார்டோட டீட்டெயில்ஸ் போட்டு OTP வந்து சென்ட் பண்ணுறாங்க. அப்போ உங்கள் அப்பாவுக்கு வந்து அந்த OTP வந்து போகும். அப்போ என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நீங்கள் ஃபோன் போட்டு OTP கேட்பீங்க. சில OTP வந்து 1 or 2 minutes கொடுத்துருப்பாங்க. சில OTP 20 second, 30 second அந்த மாதிரியான கொடுத்துருப்பாங்க. அந்த மாதிரி கொடுக்கும்போது இப்படி நீங்கள் ஒரே மொபைல் நம்பரை வந்து லிங்க் பண்ணி வச்சிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சிக்கல். அந்த மொபைல் நம்பரை நீங்கள் வந்து புகையில கொண்டு போயிட்டீங்க அப்படின்னா, அதாவது மொபைல் ஃபோனோட கொண்டு போயிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த சிக்கல் வந்து வராது. இதுதான் இந்த இதில் இருக்கிற ஒரு மிகப்பெரிய டிராபேக். அது மட்டும் இல்லை, கண்டிப்பாக தெரிஞ்சுக்கோங்க, ஒரு மொபைல் நம்பரை வச்சு எத்தனை ஆதார் கார்டு வேணால் லிங்க் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற டீட்டெயிலை நான் தெள்ள தெளிவாக வந்து சொல்லியிருக்கேன். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், ஓகே, இந்த வீடியோ இதோட முடிஞ்சது. இந்த வீடியோவில் சொன்ன தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் நிறைய யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்கள் இது மாதிரி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம GENIUS TAMILA சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனில் வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங். Good bye.